இரண்டாவதாக தேவ ஆவியானை குறித்த பிற்பாடு அடுத்தது நான் வாசிக்கிறோம் பாருங்க. இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வனாந்தரத்தில் நடத்துகிறார். வாக்களிக்கப்பட்ட கானான் கூட்டிக் கொண்டு போகிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அல்லவா? அப்போது அங்கே அந்த மக்களை நடத்தும்படி, அந்த மக்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும்படி, அவர்கள் ஞானமான காரியங்களை செய்யும்படி, பலவிதமான படைப்புகளை உருவாக்கும்படி, பலவிதமான பொருட்களை கண்டுபிடிக்கும்படி, உருவாக்கும்படி தேவன் என்ன பண்ணுறாரு? தேவ ஆவியானவர் ஒரு சில ஆட்களை தெரிந்து கொண்டு அவர்களை நிரப்பி அவர்கள் மூலமாக தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி உலகத்திலே தம்முடைய படைப்பின் ஆற்றலை அவர் தொடர்ந்து கிரியேட் பண்ணி கொண்டிருக்கிறார். யாத்திராகம புஸ்தகத்திலே 31ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பின்னர் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்திலே ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலேயலை பேர் சொல்லி அழைத்து, பெசலேயல் வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும், பொன்னினாலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்வதற்கும், இரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும், மரத்தில் சித்திரங்களை செய்கிறதற்கும், மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவாவியினால் நிரப்பினேன் என்று சொல்றார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு தேவன் உங்களை, உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளை, உங்களுடைய இடத்துல, உங்களுடைய சபையில் ஒருத்தரை அவர் இப்படியாக தேவ ஆவியினால் நிரப்புகிறார் என்று சொன்னால், நல்லா கவனிங்க, தேவ ஆவியினால் நிரப்புகிற பொழுது நிரப்புக என்று கொண்டாடுகிறதை நான் பார்க்கிறேன். தேவ ஆவியால் நிரப்புகிற பொழுது தேவ ஆவியினுடைய கிரியைகளை தான் வெளிப்பட வேண்டும் பாருங்க இன்றைக்கு. சரி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலேயலை பெயர் சொல்லி அழைத்து வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் ஒன்று. இந்த பூமியிலே தேவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனும் தேவ ஆவியால் நிரப்பப்படுகிறதுக்கான காரணம் என்ன? ஒன்று, இந்த பூமியிலே தேவ ஆவியினால் நிரப்பப்படுகிற அந்த மனுஷன், தேவனால் தேவ ஆவியால் நிரப்பப்பட்ட மனுஷன் வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்யணும். பார்த்தீங்களா? நூதனமான, வினோதனமான, புதுமையான, சிறப்பான, எக்ஸலண்ட், அவுட்ஸ்டாண்டிங் ஒர்க் செய்ய வேண்டும் என்று சொன்னால், வினோதமான வேலைகளை செய்வதற்கு அவன் யோசித்து செய்கிறதற்கு அவன் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும். ஒன்று, வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் ஒன்று. ரெண்டாவது, பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறது. பொன்னாலான ஆபரணங்களை செய்கிறது, வெள்ளியிலான ஆபரணங்கள், வெண்கலத்தினால ஆபரணங்கள். இந்த பொன்னால் Not only ஆர்னமெண்ட்ஸை, மற்றபடி அதை பொன் தகடால் வேய்கிறது, பொன்னினாலே மூடுறது, பொன்னால் இன்னும் என்னென்ன காரியங்கள், கூரை வேய்கிறது, கதவுல போடுறது, சட்டத்தில் போடுறது, பலகையில் போடுறது, மேடையில் போடுறது, பீடத்தில் போடுறது, ஆல்டரில் போடுறது. பொன்னை குறித்து என்னென்ன வேலை செய்ய முடியுமோ பொன்னால் அது எல்லாம். ரெண்டு, வெள்ளியில் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எல்லாம், கலசங்கள், பாத்திரங்கள், தட்டுகள், கோபுரங்கள். ரைட். மூன்றாவது, வெண்கலத்தில் அப்படிப்பட்ட வேலை செய்வதற்கு. ரெண்டாவது, பொன்னில் பொன் விலை உயர்ந்தது, வெள்ளி அடுத்தது வெண்கலத்தில் திறமையான பல காரியங்களை உண்டாக்குவதற்காக, பயன்படுத்துவதற்காக அவைகளிலே வேலை செய்வதற்கான அந்த ஞானம், புத்தி, அறிவை கொடுக்கிறார். ரெண்டாவது. மூன்றாவது பாருங்கள், ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும். ரத்தினங்களை பதிக்கிறது, இப்போ பதிச்சிருக்கிறாங்க பாருங்க, this is diamond. பதிய வைக்கிறது. ஒரு பாத்திரத்தில், தட்டில், ஒரு முகப்பில் அழகாய் பண்ணும்போது ரத்தினங்களை அதில் பதிய வைக்கிறது. அதில் உருவ ஹோல் பண்ணி அது எடுக்க முடியாத அளவுக்கு அதில் ரத்தினங்களை பதிய வைக்கிறது. திறமையான ஒரு வேலை. முத்திரை வெட்டாக போட்டு அதில் பதிக்கிறது. மரம் இருக்கிறது இல்லை, மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறது. மரத்தில் சித்திர வேலைகள் செய்கிறது, மரத்தில் சிற்பங்கள் வரைகிறது. மரத்தை ஒரு பலகை எடுத்து வச்சுக்கின்னு அதில் சிற்பங்கள் செய்கிறது. அதை கதவில், வாசற்படியில், சோத்தில், மாடத்தில், பீடத்தில் அங்கே வைக்கிறது. சித்திர வேலைகளை செய்கிறது. சரிதானா? அடுத்தது, மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்வதற்கும் வேண்டிய ஞானம். சித்திர வேலைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த என்கிரேவிங் என்று சொல்வார்கள். மரத்தில் சட்டத்தில் பள்ளம் பண்ணி அதில் வேறு ஒரு எழுத்தையோ வேறு ஒரு பொருளையோ அதை வச்சு பதிய வைக்கிறது. அதில் எழுதப்படுற எழுத்துக்கள் அதுக்குள்ளே இருக்க என்கிரேவ் பண்ணப்படுகிறது. கிரேவ். அவ மரத்தில் அவைகளை உள்ள படியும்படி செதுக்குகிறார்கள். மேலே வரைகிறார்கள், செதுக்குகிறார்கள். மேல்புறத்தில் உள்ள பள்ளம் பண்ணி அதுக்குள்ளே இருக்க அந்த வார்த்தையை போடுறாங்க, எழுத்து லெட்டர்ஸ் போடுறாங்க, அந்த உருவத்தை போடுறாங்க, என்கிரேவிங். இதற்கான ஞானத்தை கொடுக்கிறார் பாருங்க. சரிதானா? மற்றும் சகலவிதமான வேலைகளையும் யூகித்து செய்வதற்கு முதல்ல எடுத்தோடனே சொல்கிறாங்க பாருங்க, யூகித்து செய்வதற்கான ஞானம், புத்தி, அறிவு அவனுக்கு உண்டாக அவனை தேவாவியினால் நிரப்பினேன். பார்த்தீங்களா? தேவ ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டும், நம்முடைய சபைக்கு வேண்டும், நம்முடைய குடும்பங்களுக்கு வேண்டும். எடுத்து வாசியுங்கள். நல்ல யாத்திராகம புஸ்தகத்தில் 31ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களை வாசி பாருங்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த யூகித்து வினோதமான காரியங்களை செய்வதற்கு, முத்திரை வெட்டாக பதிப்பதற்கு, நவரத்தனங்களை பதிப்பதற்கு, மர வேலைகளை செய்வதற்கு, மரத்தில் என்கிரேவ் பண்ணி செய்வதற்கு, இப்படி எல்லா விதமான வேலைகள் செய்வதற்கான தேவையான ஞானம், புத்தி, அறிவு. பார்த்தீங்களா?
அவைகளை அவன் பெற்றுக்கொள்ளும்படி, அவைகள் அவனுக்கு உண்டாகும்படி. நல்ல கவனிங்க, அந்த பெசலேயில ஆவியானவர், தேவ ஆவியானவர் நிரப்புகிறார். தேவ ஆவியினால் நிரப்பினேன் என்று பிதாவாகிய தேவன் மோசேயிடம் சொல்லுகிறார். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, 31 வாசிச்சிங்க இல்லைங்களா, அதையே நீங்கள் 35லையும் வாசிக்கலாம். 35ஆம் அதிகாரத்தில் வாசிச்சிங்கன்னா அந்த காரியத்தை திரும்பவும் அங்கே எழுதி வச்சிருக்கிறார். 35ல் 3 3 35ல் 33வது வசனம் பாருங்கள், வாசித்து காட்டுகிறேன், கவனிங்க. ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும், மரத்தில் சித்திர வேலை செய்து சகலவிதமான வேலைகளை செய்யவும், அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி அவன் சகலவித வேலைகளும் செய்யும்படி தேவ ஆவியினால் அவனை நிரப்பினார் என்று வாசிக்கிறோம். இங்கே அதே வார்த்தைகளை மோசே சொல்கிறான். அங்கே இயேசு பிதாவாகிய தேவன் சொல்கிறார் நிரப்பினேன்னு சொல்லி. பின்பு மோசே இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, பாருங்கள், கர்த்தர் யூதாவின் கோத்திரத்தில் யூரின் மகனான ஊரியின் குமாரன் பெசலேயேலை பெயர் சொல்லி அழைத்து அவன் விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யவும். நல்லா கவனிச்சிங்களா? பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் அவன் வேலை செய்யவும், ரத்தனங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும், மரத்தில் சித்திர வேலை செய்து சகலவிதமான வேலைகளை செய்யவும் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி கொடுத்து அவன் சகல விதமான வேலைகளை செய்யும்படி தேவாவினாலே அவனை நிரப்பினார் என்று மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்கிறான். அவன் நிரப்புவேன் என்று சொன்னார். முதல்ல 31ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 5 வசனம் வாசிக்கிறோம், 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அதே 35ல் வாசிக்கிற பொழுது நல்ல கவனிங்க, நாம் 30லேருந்து வாசிக்கிற பொழுது மறுபடியும் சொல்கிறாரு, தேவன் அவரை நிரப்பினார் என்று மோசே சொல்கிறான் சாட்சியா. எனக்கு பிரியமானவர்களே, வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர், நிரப்புவேன் என்று சொன்னார், நிரப்பினார். பார்த்தீங்களா? அப்போது தேவன் நாம் மகிமையடைய வேண்டும் என்பதுதான் அந்த சித்தம். தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டும் என்பதுதான் சித்தம். பெசலேயில தெரிந்து கொண்டார். பெசலேயல் மூலமாக தேவ நாமம் மகிமைப்பட்டது. பெசலேயல் மூலமாக தேவனுடைய திட்டங்கள் நிறைவேறுகிறது. இவன் தான் தன்னுடைய காலத்தில் வாழ்ந்த மக்களிலே எல்லாவற்றையும் யோசித்து யூகித்து மிக சிறப்பான சகல விதமான வினோதமான வேலைகளை, முத்திரை வெட்டுகளை, பதிவுகளை உண்டு பண்ணுவதற்காக தேவன் ஏற்படுத்தியிருக்கிறார் என்று நான் பார்க்கிறோம். தேவ ஆவியானவர் அருளப்படுவதனுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் கூட அப்படித்தான். அதே தேவ ஆவியானவரை தேவன் வேறு காரியங்களுக்கும் பயன்படுத்துகிறார் பாருங்க. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எண்ணாகமம் 24ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறேன். அங்கே நல்லா கவனிச்சிங்கன்னா 24ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபொழுது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படி பாளையத்திற்குள்ள இருக்கிறவர்களை பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது.
இஸ்ரவேல் மக்களை சபிக்கும்படி தான் பாலாக்கு இந்த பிலேயாமை அழைத்து வருகிறான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் சபிக்க போகிற இடத்துல தேவன் அவனுடைய வாயில ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு அவனை ஆசீர்வதிக்க செய்கிறார். அவன் சொல்கிறான், தேவன் சொன்னதானே செய்ய முடியும்னு சொல்றது பாருங்க. அதனால தான் இந்த 24:1 எடுத்தோடனே சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம். இன்றைக்கு கிறிஸ்துவ மக்கள் என்னென்னமோ நினச்சிருக்கிறாங்க. தேவன் கஷ்டத்தை அனுமதிக்கிறாரு, பாட அனுமதிக்கிறாரு, அதை கொடுத்துட்டாரு, இதை எடுத்துட்டாரு, அவங்க எடுத்துட்டாரு, நல்லா பேசிட்டு இருக்கிறோம். ஒன்றும் கிடையாது. நம்மை ஆசீர்வதிப்பது தான் தேவனுடைய சித்தமே. அதை நம்ம புரிந்து கொள்றதே கிடையாது பாருங்க. அப்போது அந்த பாலாக்கினுடைய திட்டம் இஸ்ரவேலை சபிக்கணும்னு சொல்லிட்டு பிலேயாம் அதுக்காக ஹையர் பண்ணுறான். அவர் வாடகை கூப்பிட்டு போகிற காசு கொடுத்து கூப்பிட்டு போய் அவரை வந்து செய்ய சொல்கிறாரு. அவனு என்னென்னு வரலாம், 7 காளைகள் 7 பலிபீடங்கள் எல்லாம் கட்டி எல்லாம் பண்ணி கடைசியில் அவனால் சபிக்க முடியல. வாயில் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படி பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் வந்தது. பார்த்தீங்களா? அப்பொழுது அவன் தன்னுடைய வாக்கியத்தை எடுத்துரைத்து பேயரின் குமாரனாகிய பிலேயாம் சொல்லுகிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவருடைய தரிசனத்தை கண்டு தாழ விழும்பொழுது கண் திறக்கப்பட்டு விழும்புகிறதாவது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களையும் எவ்வளவு அழகானவைகள். பார்த்தீங்களா? அவன் அதை ஆசீர்வதிக்கிறார். அப்போ தேவ ஆவியானவர் அருளப்படுவதன் நோக்கம் என்ன? ஆசீர்வதிப்பதற்காக, ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்வதற்காக, ஆசீர்வதிப்பதற்காக, ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதிப்பதற்காக. அந்த காரியத்தை அங்கே அந்த பிலேயாம் செய்கிறான். தேவனுடைய ஆவியானவர் அவன் மேல் வந்தது. தேவனுடைய ஆவியானவர் ஒருத்தர் மேலே வர்றது யாரையும் சபிப்பதற்காக கிடையாது, ஆசீர்வதிப்பதற்காக. தேவ ஆவியானவரால் நிரப்பப்படுவது தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக, தேவனுடைய நாம மகிமைக்காய் உழைப்பதற்காக. பார்த்தீங்களா? ஆகவே அந்த பிலேயாமனுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட காரியங்களை நாம் பார்க்கிறோம். இன்னும் தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம் பாருங்க. 2 நாளாகும் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 1வது வசனத்தை. அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரை கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களானால் அவர் உங்களோடு விட்டு விடுவார். இஸ்ரவேலிலே அங்கே அவன் போய் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். தேவ ஆவியானவர் இப்படித்தான் வெளிப்படுத்துகிறார் பாருங்க. ஸோ தேவனுடைய ஆவியானவர் ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேலே வந்தபொழுது அவன் வெளியே போயிட்டு ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் சொல்லுகிறான். தேவ ஆவியானவர் நிரப்பப்படுது. அதனால தான் நம்ம ஜெபம் பண்ணிட்டு ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நாம் போதிக்க போகிறோம். அந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமான வார்த்தைகளை வருகிறது பாருங்கள். ஸோ யூதா பென்யமீன் கோத்திரத்தில் உள்ள சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீர்கள் அவர் உங்களை விட்டு விட்டு விடுவார். அவ்வளோதான். ஆகவே அவர் அவர்களை தேடுகிற பொழுது அவர் வெளிப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம்.
அப்போது தேவனுடைய ஆவியானவர் அங்கே அந்த அசரியாவுடைய மேலே இறங்கி வந்த பிற்பாடு நடந்த காரியம் அதுதான். ஒரு மனுஷனுக்கு தேவனுடைய ஆவியானவர் கொடுக்கப்படுகிறத பழைய ஏற்பாட்டில் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆசீர்வதிப்பதற்காக, உயர்த்துவதற்காக, மேன்மைப்படுத்துவதற்காக அருளப்படுகிறதை நாம் பார்க்க வேண்டும், மறந்துவிடவே கூடாது. ஆகவே இவைகளை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம் பாருங்கள். அதுக்கப்புறம் ஆதியாகமத்தில் 41ஆம் அதிகாரத்தில் தொடர்ந்து வாசிக்கிற பொழுது 38ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அங்கே அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷரை போல வேறொருவன் உண்டோ என்கிறார். யோசேப்பை பார்த்து. யோசேப்பு தேவ ஆவியால் நிரப்பப்பட்டதுனால அவன் தேவனுடைய பார்வையில் மேன்மடைகிறான், பார்வோனுடைய பார்வையில் மேன்மடைகிறான். அப்போது தேவ ஆவியால் நிரப்பப்பட்ட இந்த மனுஷனை போல யாராவது இருக்காங்களா? இல்லவே இல்லை. யோசேப்புக்கு சொல்லக்கூடிய, யோசேப்பை குறித்து பார்வோன் சொல்கிற காரியம் தான். ஸோ யோசேப்போடு தேவன் இருந்தார், தேவ ஆவியானவர் இருந்தார். அவன் செய்கிறதெல்லாம் தேவன் ஆசீர்வதித்தார், மேன்மைப்படுத்தினார், பார்த்தீங்களா, உயர்த்தினார். ஆகவே யோசேப்பு கூட இருந்தது காரணம் தான், தானியேல் கூட இருந்தது காரணம் தான், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கூட இருந்தது காரணம் தான், தாவீது கூட இருந்தது காரணம் தான். யாரு கூட இருந்தாலும் அவர் அதன் மூலமாக என்ன செய்கிறாரு? அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அப்போது பார்வோன் கண்களிலே யோசேப்பை குறித்த வெளிப்பாட்டை நாம் வாசிக்கிறோம். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, தேவ ஆவியானவர் அருளப்படுவதற்காக தான் அருளப்படுகிறார். அந்த தேவ ஆவியார் நமக்குள்ள அருளப்படுகிற பொழுது நாம் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசிக்க வேண்டும். வேறு எதுக்குமே தேவ ஆவியார் அருளப்படுறதே கிடையாது. நம்ம வந்து தேவ ஆவியானவர் வேறு எந்த காரணத்துக்கும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. யாருக்கும் குறி சொல்கிறாங்கிற பேரில் தவறான காரியங்களை தீர்க்கதரிசி சொல்லக்கூடாது. நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தவறான தீர்க்கதரிசி சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். தேவநாமம் தூஷிக்கப்படுகிறது. தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட மனுஷன் அந்த காரியத்தை செய்யவே கூடாது. Everything will be a positive ஆட்டிடியூடாக தான் இருக்கும். கர்த்தர் நன்மையான காரியங்களை தரும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பு தேவனுக்கு பிரியமானது. ஆகவே எதற்கு எகிப்து கூட்டிகிட்டு போனார்? யோசேப்பை எப்படி உயர்த்தினார் பார்த்தீங்களா? கனவு கண்டவனை எப்படி மேலே கொண்டு போனார் பாருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, இதெல்லாம் பழைய ஏற்பாட்டை குறித்தெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன் நிறைய காரியங்களை. ஆதியில் தெய்வம் உண்டாக்குனதை சொன்னோம். ஆதியாகமத்தில் யோசேப்பை குறித்து சொன்னோம். யாத்திராகமம் 31:35 பெசலேலை பற்றி சொன்னோம். எண்ணாகமம் 24 பிலேயாமை பற்றி சொன்னோம். 2 நாளாகும் 15:1 அசரியாவை பற்றி சொன்னோம். இப்போ கடைசியாக இந்த தேவ ஆவியர் குறித்து இன்னும் ஒரு காரியத்தை சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்கிறேன். தொடர்ச்சியை நீங்கள் மறுபடியும் நாளை மறுநாள் வரக்கூடிய செய்திகளை கேளுங்கள். ரெண்டாவது பகுதியில் தேவ ஆவியானவர் குறித்த ரெண்டாவது செய்தியை நீங்கள் கேட்கிற பொழுது தேவ ஆவியானவர் செயல்பாடை புரிந்து கொள்வீர்கள். இந்த தேவ ஆவியானவர் தான் தேவனா இயேசு கிறிஸ்து நிரப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து வெளியேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவியானவர் புறாவை போல இறங்கி தம்மில் வருகிறதை கண்டார்.
தேவ ஆவியானவர் புறாவை போல இறங்கி ஞானஸ்நானம் பெற்று யோர்தான் நதியை விட்டு வெளியில் வந்த இயேசு கிறிஸ்துவனுடைய தலை மேலே வந்து நிற்கிறார். மேலிருந்து சத்தம் உண்டாகிறது பாருங்கள். அன்றையும் வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கிறேன். பிதாவானவர் மேலிருந்து சொல்லுகிறார், இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கிறேன். சுதனானவர் குமாரன் நின்று கொண்டிருக்கிறார். ஞானஸ்தானம் பெற்று வெளியில் வந்துட்டு குமாரன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பிதா சுதன் ஆவியானவர் புறா வடிவிலே தேவ ஆவியானவர் இறங்கி இயேசு கிறிஸ்து மேலே தன்னுடைய மேலே இறங்கி வருகிறதை கண்டார். தேவ ஆவியானவர் நிரப்பப்பட்டவராக அவர் புறப்பட்டு போகிறார். ஆகவே தேவ ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை ஞானஸ்தானத்திலிருந்து வெளியில் வரும்போது நிரப்புகிறார். புறாவை போல இறங்கி வருகிறார். பிதா வெளிப்படுத்துகிறார், என்னுடைய நேசகுமாரன் இவரில் பிரியமாக இருக்கிறேன்னு சொல்கிறார். பிதா குமாரன் பரிசுத்தாவி ஒரே இடத்துல காட்சி அளிக்கிறாங்க பாருங்க. நிறைய பேர் கேள்வி கேட்குறவங்க கேட்பாங்க, எங்கே இருக்கிறாங்க சொல்லுங்கன்ட்டு. அடையாளம், அடையாளம், அடையாளம். பிதா பரிசுத்தாவி புறா வழி இறங்கி வந்து ஒரு அடையாளம். It's okay. ஜலம் ஒரு அடையாளம், அக்னி ஒரு அடையாளம், காற்று ஒரு அடையாளம், எல்லாம் ஒரு அடையாளம். Let it be. But what about your faith? உன்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வசனம் என்ன சொல்லுகிறது? இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன். வசனம் என்ன சொல்லுகிறது? கரையேறி வந்த பிற்பாடு புறாவை போல அவர் மேல் இறங்கி வருவதை அவர் கண்டார். யோவான் ஸ்நானன் காங்கிறார் பாருங்க. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, தேவ ஆவியானவர் இறங்கி வந்தவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அடுத்த அதிகாரத்தில் வாசிங்க, 4ஆம் அதிகாரத்தில். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஆவியானவராலே அந்த தேவ ஆவியானவர் வனாந்தரத்தில் கொண்டு போகிறார். ஏன்? அவர் தேவனுடைய வல்லமையால் நிரப்பப்பட வேண்டும், சோதிக்கப்பட வேண்டும். சோதித்த பிற்பாடு தான் பொன்னாக விளங்கும்படி அவர் புடமிடப்பட வேண்டும். ஊழியத்துக்கு போகிறார் அல்ல, அவருக்கு அந்த கதை. ஆகவே தான் தேவாவியானவர் அவரை சோதிக்கும்படி அழைத்து கொண்டு போகிறார். தேவாவியானவர் அருளப்படுவதுன்னு சொன்னால் நன்மையான காரியங்களை செய்வதற்கு தான். விசுவாசிக்கிறீங்களா? இந்த தேவாவியான திருவிழா தான் ஏப்ரல் மே மாதம் 19ஆம் தேதி கொண்டாடுறோம். 50ஆம் நாளாக அவருடைய பண்டிகையில் இந்த தேவாவியை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளும்படி ஒப்புக் கொடுங்கள். அவர்கள் அந்த தேவாவில் நிரப்பப்படுகிற பொழுது கர்த்தர் விசேஷித்த பலனை கொடுத்து ஞானத்தை, புத்தியை, அறிவை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தில் வினோதமான காரியங்களை செய்வதற்கு, யூகித்து செய்வதற்கு, எல்லாவற்றையும் சிறப்பாக செய்வதற்கு ஆவியானவர் உதவி செய்வார். தேவனுடைய நன்மையான காரியங்களை சொல்லும்படியாக செய்வார், ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்க அவர்களை பயன்படுத்துவார். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, தேவ ஆவியானவரை குறித்து நாங்கள் கேட்ட காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த செய்தியின் மூலமாக உங்களுடைய பிள்ளைகளை சந்தித்திருக்கிறீர்கள், உமக்கு நன்றி. இதை கேட்கிறவருடைய வாழ்க்கையில் தேவாவியினுடைய வல்லமையை உணர்ந்தவர்களாக, இந்த தேவாவி அவர்களும் பெற்றுக்கொண்டு, அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் பெற்றுக்கொண்டு தேவனுக்கு நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படியாக, அந்த அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாக தங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்படியாக கர்த்தர் ஒப்புக் கொடுப்பீரா. இயேசு கிறிஸ்து நாமம் மாத்திரம் மகிமை அடைய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.